ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்றில். இதன் பொருள் என்னவென்றால், உயர்ந்த புகழ் அல்லாமல் உலகத்தில் ஒப்பற்ற ஒரு பொருளாக அறியாமல் நிலை நிற்க வல்லது வேர் ஒன்றும் இல்லை. தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி எபிசோடு, ஒரு ஸ்பெஷல் எபிசோட். ஏன்னா ஒரு ஸ்பெஷல் பர்சனோட ஸ்பெஷல் டே இன்னைக்கு. என்னப்பா நீயும் எதுக்கு முனையில் பேசுகிற திராவிடம் மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கேமில் அவங்களே பீட் பண்ணுறது தான் நம்மளோட வேலை. அந்த பீட் பண்ணுறதுக்கு ஒரு தலைவன் தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்காரு. அவர் பேர் தான் திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள், அவரை பற்றி 10 reasons why I support Thiru Annamalai அவர்கள். ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரெல்லாம் யாருங்க சப்போர்ட் பண்ண முடியும்? அதாவதுங்க, ஒன்றுமே தெரியாது, ஒரு விஷயமும் படிக்கல, ஏதோ காலேஜில் அப்பாவோட பேரை சொல்லி சீட்டு கிடச்சி இன்றைக்கி அமைச்சராக இருக்கக்கூடிய ஆட்களை சப்போர்ட் பண்ணுங்கிறீங்களா, அவங்களுக்கு வாழ்த்து பாடணுங்கிறீங்களா, இல்லை மெரிட்டில் கஷ்டப்பட்டு வந்தவங்களை சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்களா? இதுக்கு பதில் நீங்களே சொல்லுங்கள். ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இயல்பான ஆன்சர் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமிட்மெண்ட். அதாவதுங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் நினைப்பாங்க, ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணணும், அதை ஆரம்பித்து போகும்போது ஒரு நல்ல ஒரு ஃப்ளோ இருக்கும். போக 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 இருக்கக்கூடிய இடையூறுகள், இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், இதெல்லாம் அவங்கள பாக் டவுன் பண்ணும். ஆனால் ஆன் the contrary, Thiru Annamalai அவர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, போக போக விகர் அதிகமாகிட்டே தான் போகுது. கமிட்மெண்ட், அந்த கமிட்மெண்ட் இளைஞர்களுக்கு ரொம்பவே ஒரு இன்ஸ்பைரிங்கான விஷயம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் எத்திக். அதாவது நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்தியா டுடே கான்க்ளேவில் உட்காந்துருக்கும் போது கையில் ஒரு அந்த ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அது போட்டிருந்தாங்க. காரணம் என்ன? Food poisoning. Food poisoning ஏன் நடக்குது? கான்ஸ்டண்ட்டாக ட்ராவலில் இருக்க வேண்டியது, ஃப்ளைட்டில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, கண்ட இடத்துல கண்டாமினேட்டட் இடத்துல கை போட்டுருவோம். அந்த ஃபுட்டை நீங்கள் எப்படி எடுத்து தெரியாமல் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் என்வாயன்மெண்ட்டில் இருக்கும்போது ஃபுட் பாய்சனிங்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி தான் ஷெட்யூல் என்னவோ அதை ஃபிக்ஸ் பண்ணி வெரி ரேர்லி தான் அவர் ஷெட்யூலை மாற்றுவார். அந்த work ethic and work culture, workaholic அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுவுமே ரொம்பவே முக்கியமான விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரும் தொடாத விஷயங்களை, அதாவது ரோட் not ventured அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை டச் பண்ணுறது. HRNC matter நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாரும் பெருசாக தெளிவாக பேச மாட்டாங்க. பட் HRNC நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூக்குவோம் தமிழ்நாட்டில் ஸ்டேட் பிஜேபி பிரசிடென்ட் சொல்கிறாருன்னா பெரிய விஷயம். பிராமணர்களுக்கு நாங்கள் துணை நிற்போம் அப்படிங்கிற விஷயத்தை ஓப்பனாக சொல்கிறது. இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை செய்ய மாட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு சொல்கிறதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். கர்நாடகாவில் போயிட்டு மேகதாது அணை நாங்கள் கட்ட விட மாட்டோம்னு துணை பொறுப்பாளராக இருக்கும்போது கர்நாடகாவில் வச்சு சொல்கிறது. ஸோ இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டைம்ஸ்லாம் வந்து ஒரு இந்த ரிஸ்க் எடுக்கணும். அந்த ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து எண்ணங்கள் தூய்மையாக இருக்கணும். அதுதான் இங்கே இருக்குது. அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளீன் ஹேண்ட்ஸ். நீங்கள் திரு அண்ணாமலை அவர்கள் மேலே என்னதான் குற்றச்சாட்டு வச்சாலும் கரப்ஷன் குற்றச்சாட்டு இது வரைக்கும் வைக்க முடியல. ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கும்போதும் சரி, இப்போ ஸ்டேட் பிரசிடென்ட்டாக இருக்கும்போதும் சரி, சும்மா இந்த மாதிரி ஏதாவது கதையை வேணால் கிளப்பி விடலாம். கதை உங்களுக்கு தெரியும்ல, கதை, திரைக்கதை, வசனம், இதெல்லாம் வச்சு தான் இங்கே அரசியலில் பெரிய ஆளாக வந்தவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கதை திரைக்கதையெல்லாம் விடுங்க, சப்ஸ்டான்ஷியல் அலிகேஷன் இவர் மேலே ஒன்றுமே இல்லை. ஸோ க்ளீனாக இருந்தும் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை யங்ஸ்டர்ஸுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இந்த க்ளீன் பாலிடிக்ஸ் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் க்ளீனாக, தன் ஐடென்டிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு நபராக இருக்கார். என்னப்பா ஐடென்டிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிறிஸ்துவ தேவாலயத்துக்கு போனாலும் அங்கே நம்ம ஆட்கள் போய் அங்கே கேக்கை சாப்பிட்டு இந்த விபூதியெல்லாம் அழிச்சிட்டு போகக்கூடியது, அதெல்லாம் தேவையே இல்லை. நீ யாரு, நான் நானாக இருக்கேன், ரெண்டு பேருமே சகோதரர்களாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது. இப்போ இஸ்லாமிய ஃபங்க்ஷனுக்கு போனால் அங்கே போய் தொப்பி போட்டு இல்லை இல்லை, அது ஸ்கல் கேப்புங்கிறது வந்து ஒரு அலங்கார பொருள் கிடையாது. அதை நம்பக்கூடிய ஆட்கள் போடணும். நான் வந்து விபூதி வச்சு தான் போவேன், நான் வந்து குங்குமம் வச்சு தான் போவேன் அப்படின்னு தன் ஐடென்டிட்டியை என்றைக்குமே மறைக்காமல், காம்ப்ரமைஸ் பண்ணாமல், இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி. அதாவது மாநில தலைவராக வந்தோடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த தன்னோட டோரை வந்து கிளாஸ் டோராக மாற்றினார். இது வந்து இந்த கவர்னன்ஸ்லேயும் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் ஒரு ரொம்பவே ஒரு பெரிய கான்செப்ட். நீ தலைமை தூய்மையாக இருக்கணும், தலைமை ஓப்பனாக இருக்கணும், என்ன நடக்குதுன்னு ஒளிவு மறைவாக இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தன்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறார். When you start cutting the fat, cut from the belly அப்படிம்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு நிர்வாகத்தில் வந்து நீங்கள் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த நிர்வாக தலைமை அந்த சீர்திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படின்னு டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வரதுக்குண்டான ஒரு முயற்சி கொண்டார். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைஞர்களை தன் கூட வச்சிருக்கிறது. இது ரொம்பவே முக்கியமானது. இளைஞர்களை தான் கூட வச்சிருக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னா ஒரு நம்பிக்கை வருது. Most vibrant force in a democracy is the force of the youth அப்படிம்பாங்க. அப்போ இந்த யூத் உள்ளே வரணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். சார் எப்போ பார்த்தாலும் போஸ்டர் அடித்து கையில் இந்த கொடியை தூக்கிட்டு அந்த கேலண்டரில் கீழே இருக்கிறதுக்கு மட்டும் தான் நாம் அரசியல் பண்ணுமா அப்படின்னு தமிழ்நாட்டில் இளைஞர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, கூடவா விஷயத்தை எடுத்து பண்ணு, உனக்கு உண்டான அங்கீகாரம் உனக்கு இருக்குது அப்படின்னு பல இளைஞர்களை திரு அண்ணாமலை அவர்கள் வாய்ப்பு கொடுக்குறாரு, ஊக்க வைக்கிறார். இது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு தேவை. Youngsters have to be at the forefront of development அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஒன்பதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியர்லெஸ்னஸ். பயங்கிறது சுத்தமாக கிடையாது. நான் இப்படி தான், என்ன வேணால் பண்ணிக்க, நீ எவனா வேணா இருந்துக்கோ, நீ டெல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறியா பண்ணிக்கோ, இல்லை வந்து சவுதி அரேபியா போய் கிங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறியா பண்ணிக்கோ, எவன்கிட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, இதுதான் நான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபியர்லெஸ்னஸ். அப்போ அவருக்கு வந்து ஒரு மனசில் ஒரு சஞ்சலம் இருக்காதா? அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஸ்பிரிச்சுவல் கிளாரிட்டி, ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால தான் அந்த ஐபிஎஸ் எல்லாம் விட்டு வெளில வரும்போது 6 மாதம் பிரேக் எடுத்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அதுக்கப்புறமா லீட் பண்ணுறதுக்கு வரார். ஸோ அந்த ஃபியர்லெஸ்னஸும் இந்த இடத்துல ரொம்பவே ஒரு அட்ராக்டிவ் குவாலிட்டியாக இருக்குது அண்ணாமலை அவர்கள்ட்ட. பத்தாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலேஜ் பேஸ்ட் பாலிடிக்ஸ். இதுக்கு முன்னாடி அடுக்கு முறையில் பேசுது, தம்பி வா தலைமை தாங்க வா அப்படின்லாம் பேசாமல், தம்பி வா இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஏன் இந்த பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ, ஜிடிபி நம்பர்ஸ் கம்மியாக இருக்கா, ஏன் ஜிடிபி கம்மியாக இருக்குது, கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணு, நம்ம ஸ்டேட்டையும் மற்ற ஸ்டேட்டையும் கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணு, எல்லாத்தையும் பிரித்து பாரு, டேட்டாவின் அடிப்படையில் நீ வந்து விஷயங்களை பேசு அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமாக தானும் திகழ்ந்து மற்றவங்களையும் வழிநடத்தி செல்றாரு பார்த்தீங்களா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இது போல் இந்த 10 பாயிண்ட் போல் பல விஷயங்கள் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே போகலாம். பட் இது வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஏன் இவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், ஏன் இவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியது தர்மத்தை நம்புபவர்களின் கடமை அப்படின்னு. மற்ற பேர் நிறைய விஷயங்கள் சொல்லலாம், இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குது, குறை எல்லார்கிட்டையும் இருக்கும். அதையும் தாண்டி இதுதான் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெஸ்ட் பெட் அப்படின்னு நம்புறவங்க தயவு செய்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செலிப்ரேஷன் வீடியோஸ் இருக்குது, பார்த்துவாங்க.
இங்க வாருவா தம்பி, கேமரா கேமரா பாருங்க. அண்ணே, அப்படியே இருங்க, அண்ணே, அப்படியே இருங்க.
அதே போல் தமிழ் பாலிட்டூன் நம்ம நண்பர்கள் ஒரு நல்ல ஒரு பாட்டு போட்டிருக்காங்க அவர் பர்த்டே. எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, அவர் பர்த்டே செலிப்ரேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவர் யாரையும் சந்திக்கலை, அவர் உண்டு அவர் வேலையை உண்டுன்னு இருக்காரு. அதற்கு காரணம் இந்த ஒடிஷாவில் நடந்த இந்த ரயில் விபத்து, இது எல்லாரையும் ரொம்ப பாதிச்சிருக்கு. ஸோ செலிப்ரேஷன்ஸ் வேண்டாம், பட் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாமே. வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. இளைய பாரதம் சார்பாக மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படிங்கிற வரிகளுக்கு இணங்க ஒரு நல்ல ஒரு தலைவராக வெகு விரைவில் தமிழ்நாட்டு அரசியலில் பாரடைம் ஷிஃப்ட் கொண்டு வர்றதுக்கு எல்லா வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம், நம்ம அண்ணாமலையாரை வேண்டிக்கிறோம், நம்ம பெருமாளை வேண்டிக்கிறோம், முருகனை வேண்டிக்கிறோம், எல்லா கடவுளையும் வேண்டிக்கிறோம். அந்த மதுரை காளியம்மன் துணை நிற்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். இணைந்ததுக்கு நன்றி. வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். வாழ்க நம் பாரதம்.